துரியோதனனுக்கு சர்ப்பங்கள் நிறைந்த அடர்ந்த காட்டு பகுதிகளை கொடுத்தனர். பாண்டவர்கள் தங்களுக்கு கிடைத்த தாண்டவ வனம் என்ற பகுதியை அழித்து இந்திரபிரஸ்தம் என்ற நாடாக மாற்றுகின்றனர். அவர்களது அழகான நாட்டை பார்த்து ஆசைப்படும் துரியோதனனுக்கு அவர் மாமா சகுனி உதவி செய்கிறார். அதற்காக சூதாட்ட விருந்து ஒன்றை துரியோதனன் ஏற்படுத்தி அதில் கலந்து கொள்ள அழைக்கிறார். சூதாட்டத்தில் யுதிஷ்டிரன் வரிசையாக தோற்று தன் நாடு சொத்து அனைத்தையும் இழக்கிறார். அத்துடன் இல்லாமல் தன் தம்பிகள், தான், தன் மனைவி draupadi என அனைத்தையும் இழக்கிறார். ஒப்பந்தப்படி மாற்றி பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் காட்டிலும் ஓராண்டு யாராலும் கண்டுபிடிக்க முடியாமலும் தலைமறைவாக காட்டிலே வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டனர். தண்டனை காலம் முடிவுற்றதும் பாண்டவர்கள் மீண்டும் நாட்டுக்கு திரும்பி வந்து தங்கள் சொத்துக்களை திரும்ப கேட்கின்றனர். கிருஷ்ணர் பாண்டவர்கள் தரப்பில் தூது செல்கிறார். ஆனால் துரியோதனன் ஊசி முனை அளவு நிலம் கூட தரமாட்டேன் என கூறியதன் விளைவாகவே மகாபாரத போர் பஞ்சாப் அருகே உள்ள குருட்சேத்திரத்தில் நடைபெற்றது. மத்க பாரத போர் பதினெட்டு நாட்கள் நடைபெற்றது.
தாண்டியது அடேய்.